அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமையேற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை 31-3-2025 இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை காலை 7:34 மணி வரை, திருதியை பின்னிரவு 5:44 மணி வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அஸ்வனி மதியம் 1:46 மணி வரை, பின்பு பரணி. நாமயோகம் வைதிருதி மாலை 1:06 மணி வரை, பின்பு விஷ்கம்பம். கரணம் கௌலவம் காலை 7:34 மணி வரை, தைத்துளை கரசை 5:44 மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:14 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:19 மணி. ராகு காலம் காலை 7:44 முதல் 9:14 மணி வரை. யமகண்டம் காலை 10:44 முதல் 12:14 மணி வரை. குளிகை காலம் 1:44 முதல் 3:14 மணி வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்கணம் பூரம் 3, சூரியன் ரேவதி 1, சந்திரன் பரணி 1, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திரட்டாதி 1, குரு ரோகிணி 4, சுக்கிரன் உத்திரட்டாதி 1, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, ஆயில்யம் மாந்தி ஆயில்யம் 4, சந்திரன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, மாந்தி விருச்சகம், லக்னம் கும்பம், சூரியன் புதன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.